வணக்கம் ஜோதி நண்பர்களே, இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராகுவின் ஆதிக்கம் பெற்ற வாழ்க்கை துணையை கட்டுப்படுத்தும் வழிமுறைகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் யூடியூப் வந்து மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு சோஷியல் மீடியாவில் ஷேரும் பண்ணுங்கள், சரிங்களா? ஏற்கனவே சூரியனில் இருந்து சனி வரைக்கும் ஆதிக்கம் பெற்ற வாழ்க்கை துணையை கட்டுப்படுத்தும் வழிமுறைகள் என்னென்ன அப்படின்றத தனித்தனி வீடியோவை போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துருங்க, சரிங்களா? உங்கள் வாழ்க்கை துணைக்கு லக்னத்தில் ராகு இருந்தாலும், லக்னாதிபதி ராகுவுடன் ஐந்து டிகிரிக்குள் இணைந்திருந்தாலும், உங்களுக்கு ஏழில் ராகு இருந்தாலும், ஏழாம் அதிபதி ஐந்து டிகிரிக்குள் ராகுவுடன் சேர்ந்திருந்தாலும், ராகு தசை உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நடந்தாலும், உங்களுடைய வாழ்க்கை துணை ராகுவின் ஆதிக்கம் பெற்ற வாழ்க்கை துணையாக இருக்கிறார் என்று அர்த்தம். தனது வாழ்க்கை துணை தாம் தான் உலகம் என்று நினைக்க வேண்டும் என்ற எண்ணம் கண்டிப்பாக அவர்களுக்கு இருக்கும். நமக்கு பிடித்தா போலதான் தமது வாழ்க்கை துணை நடக்க வேண்டும் என்ற எண்ணமும் இருக்கும். அதாவது தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை போல நாம் என்ன சொல்கிறோமோ அதை அப்படியே கேட்டு நடக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு இருக்குங்க, சரிங்களா? அவங்க எது பண்ணாலுமே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். அப்போ தான் வாழ்க்கையே நன்றாக இருக்கும். அதாவது அவங்க ஆட்டுற ஆட்டுக்கு அதுக்கு ஏற்றாற் போல நீங்களும் தலையை ஆட்டி நடந்து கொண்டால் கண்டிப்பாக எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. அந்த சூழ்நிலைக்கே நீங்கள் போயிடுவீங்க, சரிங்களா? அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நம்ம கேட்டாகணும், வேறு வழியே கிடையாது அப்படின்ற நிலைமைக்கு நீங்களே வந்து வந்துடுவீங்க. அவங்க அந்த அளவுக்கு பிடிவாத குணமாக இருப்பாங்க. அதாவது ராகுன்றதுனாலே பிடிவாதம் தான், சரிங்களா? அதிகமான பிடிவாத குணங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு கண்டிப்பாக இருக்கும். இதை அடித்து சொல்லிட முடியும். கம்பேர் பண்ணுவாங்க, சரிங்களா? மற்றவர்களுடைய கணவர்களை பார்த்து நீ ஏன் இவர்களைப் போல நடக்கவில்லை என்று உங்களை பார்த்து குறை கூறுவார்கள். இதே போல் தான் ஆணாக இருந்தால் மற்ற வீட்டு பெண்களை போல நீ ஏன் இல்லை, மற்ற மற்ற வீட்டு பெண்கள்லாம் எப்படி சமைச்சு போடுறாங்க, அவங்க வேலைக்கும் போயிட்டு சமைச்சும் போடுறாங்க, நீ ஏன் அந்த மாதிரி இல்லை அப்படின்னு வந்து கொஸ்டின் எழுப்ப ஆரம்பிப்பாங்க. நாம் வந்து எப்படி இருக்கோம் அப்படின்றத அவங்க நினைக்கவே மாட்டாங்க. பட் நீங்கள் வந்து ஏன் அப்படி இல்லை அப்படின்றத வந்து தொடர்ந்து வந்து குத்தி காமிச்சுக்கிட்டே இருப்பாங்க, சரிங்களா? இது ஒரு கட்டத்தில் உங்களுக்கே வந்து வெறுப்பாயிடும். இப்படிப்பட்ட பேச்சு வரும்போது நீங்கள் வந்து வாக்குவாதம் செய்யாமல் அந்த இடத்துலேருந்து வெளியேறது ரொம்பவே நல்லதுங்க, சரிங்களா? மற்றவங்க போல தான் வந்து நாமளும் இருக்கணும் அப்படின்னா அது ரொம்ப கஷ்டமான விஷயம். கண்டிப்பாக வந்து உங்களால் இருக்கவே முடியாது, சரிங்களா? ஸோ அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அந்த இடத்துல வந்து வாக்குவாதம் செய்யாதீங்க, சரிங்களா? ஏன்னா வந்து ராகுன்றது ஒரு பேராசை குணம் கொண்ட ஒரு கிரகம், சரிங்களா? உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு அதீதமான பேராசை வந்து இருக்கும். அதை நீங்கள் என்னதான் வந்து செய்தாலுமே அதை பூர்த்தி செய்ய முடியாத நிலைமைக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் இருந்துருவீங்க, சரிங்களா? எவ்வளோதான் வந்து பண்ணாலுமே இன்னும் இன்னும் வந்து நல்லபடியாக நடந்துக்கோ, இன்னும் வந்து அன்பாக நடந்துக்கோ, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே எனக்கு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பேராசை வந்து அதிகரிச்சுட்டே போகுமே தவிர அது குறையாது அப்படின்னு சொல்லிடலாம். அதீதமான அன்பை கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை துணை உங்களிடம் எதிர்பார்கள். முத்தம் கொடுப்பது, கொஞ்சுவது, மடியில் மடியில் வந்து படுப்பது என அந்யோன்யமான வாழ்க்கையை வந்து கண்டிப்பாக எதிர்பார்ப்பாங்க. சுக்கிரனுக்கு சொன்னதை விட கூடுதலாக கண்டிப்பாக வந்து இதை கேட்பாங்க. சரிங்களா? ரொம்ப அந்யோன்யமான வாழ்க்கையை வந்து கண்டிப்பாக எதிர்பார்ப்பாங்க. சரிங்களா? தன்னுடைய வாழ்க்கை துணை தன்னுடன் அதிக நேரம் செலவிட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். சரிங்களா? எந்த காரணத்துக்கொண்டும் எனக்கு வந்து வேலைக்கு அப்போ தான் வந்து குடும்பம் அப்படின்னு தயவு செய்து இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் விடவே விடாதீங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து என்னுடைய வாழ்க்கை துணை, அதுக்கப்புறம் ஃபேமிலி, அதுக்கப்புறம் தான் வந்து வேலை அப்படின்னு சொல்லிட்டு இருங்க. அப்படி இருந்தால் தான் உங்களுடைய வாழ்க்கை துணையை வந்து கண்டிப்பாக உங்களால் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியும். தாம்பத்திய உறவில் ஈடுபடுவதற்கு முன்பு சில முன் விளையாட்டுகளை எதிர்பார்ப்பார்கள். சரிங்களா? இது வந்து உங்களுக்கு புரிஞ்சு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். தனது வாழ்க்கை துணை அதீத நேரம் தாம்பத்திய உறவில் இரு இருக்க வேண்டும் என்ற எண்ணமும் இருக்கும். சரிங்களா? செக்ஸுவல் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நல்லபடியாக இருக்கணும் அப்படின்றத வந்து அவங்க அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய சொந்தங்களின் குடும்பத்தை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டார்கள். அவங்க எக்கேடு கெட்டா போனால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருந்துருவாங்க. சரிங்களா? நீங்கள் தான் வந்து ஆனால் உங்களை அதிகமாக நேசிப்பாங்க. அது வந்து ஒரு மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? அதே போல் நீங்களை வந்து நடந்து நடந்து கொண்டால் கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு மேரேஜ் லைஃப் வந்து கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுடைய சொந்தக்காரங்களாம் வந்து அந்த அளவுக்கு மதிப்பாங்களா அப்படின்றதே வந்து ஒரு பெரிய சந்தேகமான ஒரு விஷயந்தான். அவங்களுக்கு வந்து செலவு செய்வது சுத்தமாக அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. தான் உண்டு தன் குடும்பம் உண்டு என்று தான் நீங்கள் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் அவங்களுக்கு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? அதீதமான ஆடம்பர வாழ்க்கையும் வந்து இவங்க கண்டிப்பாக விரும்புவாங்க. சரிங்களா? சரி, இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்கன்னா என்ன நடக்கும்? அதிகமாக பேட் வேர்ட்ஸ் பேட ஆரம்பி பேச ஆரம்பிச்சிருவாங்க. திருப்பி பேசி வாக்குவாதம் வந்து செய்வாங்க, சண்டை போடுவாங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து அதிகமாகவே வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஒரு கட்டத்தில் இவங்களை எப்படி வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன உளைச்சலுக்கே நீங்கள் போயிடுவீங்க. சரிங்களா? எல்லாமே அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. கண்டிப்பாக தகாத வார்த்தைகள்லாம் பேசும்போது இப்படிலாம் வந்து பேசுறது எனக்கு பிடிக்கல அப்படின்றத பக்குவமாக கொஞ்சம் எடுத்துக்கூறுங்க. பிடிவாத குணம் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் அவங்கள கன்வைஸ் பண்ணுறது ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கும். சரிங்களா? அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதில் தீர்க்கமாக இருப்பாங்க. அதை நீங்கள் மாற்றவே முடியாது. சரிங்களா? வெளியே போனோம், இந்த இந்த டேட்டில் வந்து அதிகமாக வந்து வெளியே போனோம், நாம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றத ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து அதை அவங்க மாற்றிக்கவே மாட்டாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் கண்டிப்பாக அவங்க கூட வந்து நீங்கள் போய் தான் ஆகணும். ஸோ அப்படின்ற நிலைமைக்கு வந்து போயிடுவீங்க. மேரேஜ் ஃபங்க்ஷன்லாம் வந்து போனாங்கன்னா நீங்களும் வந்து கட்டாயமாக போய் தான் ஆகணும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்படுவார்கள்.
சுருக்கமாக சொல்ல வேண்டியது இதுதாங்க. சரிங்களா? உங்களுடைய வாழ்க்கை துணை நீங்கள் தான் அவங்களுடைய உலகம். சரிங்களா? அந்த உலகத்துக்குள்ளே தான் நீங்கள் வாழணும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கணும். சரிங்களா? அதாவது நீங்கள் ரெண்டு பேரும் தனிமையாக வந்து அதிக நேரம் செலவிடுவது ரொம்பவே நல்லது. சரிங்களா? அவங்க வந்து கண்டிப்பாக உங்களை உங்களை கண்டிப்பாக ஓரளவுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க, பண்ணாமலாம் இருக்க மாட்டாங்க. டென்ஷன் பண்ணுவாங்க. ரொம்ப அதீதமான அன்பில் வந்து பார்த்திங்கன்னா பொசசிவ்னஸ்னு கூட சொல்லலாம். சரிங்களா? அதீதமான அன்பில் வந்து உங்களை ரொம்ப வந்து கட்டி இழுத்து ஒரு கூண்டுக்குள்ளே மாட்டின கிளி போல் உங்களை அதிகமாக கொஞ்சி நல்லபடியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றத வந்து கண்டிப்பாக எதிர்பார்ப்பாங்க. சரிங்களா? ஸோ அப்படி நீங்கள் மாறிக்கிட்டு நல்ல மாறிக்கிறது நல்லது. அப்படி இல்லைனா அப்படி மாறினா மாதிரி நடிக்க ஆரம்பிச்சுங்க. சரிங்களா? நடிக்க நடிக்கிறத தவிர வேறு வழியே கிடையாது. அப்படி தான் நடிச்சாகணும். சரிங்களா? ஸோ இப்படி இருந்தால் ஓரளவுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கை துணையை வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியும். ஸோ தாம்பத்திய உறவுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அதீத நாட்டம் கொண்டவர்களாக இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அதுலேயும் வந்து ஈடு கொடுத்து போங்க. கண்டிப்பாக வந்து எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து ஒரு நல்ல மன வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும் அப்படின்றத சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் கிளாரிஃபிகேஷன் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.